Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக விஷயத்தை தாங்க இப்போ இந்த வீடியோவில் லைவாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதத்துடைய 7ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 5வது மாதமான ஆவணி மாதத்துடைய 22ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தியானது வருது, அதாவது சதுர்த்தி விரதமானது வருது. ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் சதுர்த்தி விரதமானது நாளை நாள் வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த வளர்பிறை சதுர்த்தியானது விநாயகர் சதுர்த்தியாக உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பெரும் பண்டிகை. ஸோ 10 நாள் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பெரும் பண்டிகை தான் விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாவே எல்லாருக்குமே வந்து விநாயகர் மேலே எந்த அளவுக்கு அன்புங்கிறது தெரிய வரும். ஏன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தி வழிபாடு பயங்கரமாக பண்ணுவாங்க. விநாயகர் சதுர்த்தியில் விநாயகர் வழிபாடில் நிறைய நெய்வேத்தியங்கள் வந்து படைக்கப்படும். ஆஸ் யூஷுவல் எப்பயுமே ஒரு பண்டிகைனா என்ன, நல்லா சமைக்கிறது, நல்லா சாப்பிட்றது, அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த வகையில் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கண்டிப்பாக விநாயகருக்கு உகந்த இந்த 4 பலகாரங்கள் வந்து படைக்கணுமா. இந்த 4 பலகாரங்கள் அது என்ன, அது செய்வது எப்படி அப்படிங்கிற டிப்ஸை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ விநாயகருக்கு உகந்த அந்த 4 பலகாரங்கள் என்ன, அதை செய்வது எப்படி அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், அது என்னங்கிறத பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி என்று விநாயகருக்கு படைக்க ஏற்ற பலகாரங்கள் செய்வது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பலகாரங்களை விநாயகர் சதுர்த்தியான நாளை சனிக்கிழமை படைக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ பலகாரங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், படைக்கிறதுக்கு பின்னாடி அறிவியல் ரீதியாகவும் சில காரணங்கள் இருக்குது. சில உணவுகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் எடுக்காமல் இருந்தால் அது உடல் ரீதியாக நமக்கு பாதிப்பு ஏற்படும். அந்த மாதிரி பாதிப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு, உடல் ரீதியாக நமக்கு நல்ல ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு சில உணவு வகைகளை ஸ்பெஷல் நாளில் எடுத்துக்கிட்டால் நமக்கு உடலுக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அந்த ஸ்பெஷல் நாள் வந்து அந்தந்த கிளைமேட் வைத்து முன்னோர்கள் அந்த காலத்தில் வந்து செய்து பயன்பெற்றிருக்காங்க.
அந்த வகையில் தான் விநாயகருக்கு உகந்த இந்த சதுர்த்தி வந்து ஆவணி மாதத்தில் வரும். ஆவணி மாதத்தில் வரும்போது காற்று அதிகமாக வீசும். இப்போ இந்த டைம் மழையில் கொஞ்சம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய புதுவிதமான நோய் தொற்று உருவாகும். இந்த விதமான நோய் தொற்றுகளிலிருந்து தப்பிப்பதற்கு இந்த மாதிரியான பலகாரங்களை இந்த டைம் எடுத்துக்கும் போது உடலுக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு விதமான எனர்ஜி வந்து கிடைக்கும். அதனால தான் இந்த டைம் நாம் இந்த உணவு வந்து படைக்கணும் என்பதை இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அது என்ன உணவுகள், அது எப்படி படைக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. விநாயகர் சதுர்த்தி என்னங்கிறத முதல்ல ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தமிழ் கடவுள் என்று கூறப்படக்கூடிய விநாயகர் முழுமுதற் கடவுளாக பார்க்கப்படுறாரு. இந்த வருட விநாயகர் சதுர்த்தி வரக்கூடிய சனிக்கிழமை செப்டம்பர் 7ஆம் தேதி கொண்டாடப்படுது. இந்த நாளில் விநாயகருக்கு பிடித்த பலகாரங்களை செய்து அவருக்கு படைப்பதை நாம் வழக்கமாக வந்து பண்ணுவதை விட இந்த டைம் எக்ஸ்ட்ராவாக வந்து பண்ணணும். இனிப்பு பலகாரங்கள் பல இருந்தாலும் விநாயகருக்கு உகந்தான ஒரு சில இனிப்பு வகைகள் மட்டும் நிறைய கருதப்படுது. அவை என்ன, அவற்றை செய்வது எப்படி அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். விநாயகருக்கு பிடித்த அந்த 4 பலகாரங்கள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற டிப்ஸை இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. விநாயகருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எள்ளுருண்டை, சக்கரை பொங்கல், பாசிப்பருப்பு பாயாசம், பாசிப்பருப்பு கொழுக்கட்டை இந்த பலகாரங்கள் உகந்ததாக பார்க்கப்படுது. இவற்றை எப்படி செய்வது என்பதை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. எள்ளுருண்டை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொதுவாகவே உடலுக்கு நல்லது. பாசிப்பருப்பு வயிற்றில் இருக்கக்கூடிய புண்ணுக்களை எல்லாத்தையுமே சாகடிக்க செய்யும். ஸோ பாசிப்பருப்பில் செய்யக்கூடிய இனிப்புகளும் சரி, எள்ளில் செய்யக்கூடிய உருண்டைகளும் சரி, நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இந்த 4 பலகாரங்களை கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு படைக்கணும். அதை நாம் உணவாக எடுத்துக்கணும். ஸோ இது எப்படி செய்யணும் அப்படிங்கிற டிப்ஸை உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அது எப்படி செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு எள்ளுருண்டை செய்வது எப்படி அப்படிங்கிறத சொல்கிறேன். எள்ளுருண்டை செய்வதற்கு தேவையான பொருட்கள் எப்படி செய்யணுங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. வெல்லம் 1 கப், கருப்பு எள்ளு 1 கப், நல்லெண்ணெய் தேவையான அளவு. இப்போ செய்முறையை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல ஒரு வாணலியில் எண்ணெயை சேர்க்காம எள்ளை வறுத்து எடுத்துக்கொள்ளுங்க. வறுக்கும்போது எள் வெடிக்கும் என்பது ஞாபகம் வைத்துக்கோங்க. எள் வறுபட்ட பிறகு அதை ஆற வைத்திருங்க. ஆறிய பிறகு அதை ஒன்று பாதியமாய் மிக்சியில் அரைத்து எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்து வெல்லத்தை துருவி எடுத்து அரைத்து வைத்திருக்கக்கூடிய எள்ளோடு சேர்த்து மீண்டும் சிறிதளவு அரைங்க. அதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து அரைத்ததுக்கு பின்னாடி எள்ளை சிறு சிறு உருண்டையாக பிடிங்க.
அவ்வளோதாங்க, நம்மளுக்கு எல்லாம் ஹெல்த்தியான சுவையான எள்ளுருண்டை தயார். தயார் பண்ண இந்த எள்ளுருண்டையை ஒரு பாக்ஸில் எடுத்து வைத்துட்டு நாளை நாள் விநாயகர் பூஜையில் நீங்கள் பூஜைக்கு வைத்ததுக்கு பின்னாடி சாப்பிட்டு உடல் ரீதியாக ஹெல்த்தியாகுங்க. அடுத்து ரெண்டாவதாக நாளை நாள் செய்ய வேண்டிய இன்னொரு பலகாரம் வந்து சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கல் செய்ய தேவைப்படக்கூடிய பொருட்கள் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பாசிப்பருப்பு 1/4 கப், பச்சரிசி 1 கப், தண்ணீர் 4 கப், முந்திரி மற்றும் திராட்சை தேவையான அளவு, வெல்லம் 1 கப், ஏலக்காய் 2. இதை எப்படி செய்யணுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல பச்சரிசி மற்றும் பாசிப்பருப்பை சேர்த்து அதை கழுவி கொள்ள வேண்டும். அதை சிறிது நேரம் தண்ணீரில் ஊற வைத்த பிறகு குக்கரில் போட்டு 4 கப் தண்ணீர் ஊற்றி 4 விசில் வைக்கணும். அதுக்கப்புறம் 1 கப் வெல்லத்தை அடுப்பில் வைத்து உருக்க வேண்டும். பச்சரிசி வெந்தவுடன் உருக்கிய வெல்லத்தை அதில் ஊற்றி மிதமான சூட்டில் கிளற வேண்டும். கிளறும் போது பச்சரிசி கட்டியாகி விடக்கூடாது. அதே சூட்டில் 2 ஏலக்காயை பொடி செய்து பச்சரிசியோடு சேர்த்து கிளறணும். அடுப்பில் இருந்து சர்க்கரை பொங்கலை இறக்குவதற்கு முன்னாடி அல்லது இறக்கியதற்கு சில நிமிடங்களுக்கு பிறகு 3 டீஸ்பூன் நெய் விட்டு முந்திரி திராட்சை சேர்த்து வதக்கினிங்கன்னா பொங்கல் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூப்பராக ரெடியாகும். இதையும் நாளை நாள் வைக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அடுத்து மூன்றாவதாக நாளை நாள் என்ன பலகாரம் வைக்கணும்னா பாசிப்பருப்பு பாயாசம். இதுக்கு தேவையான பொருட்கள் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பச்சரிசி 1/4 கப், பாசிப்பருப்பு 1 கப், வெல்லம் அரை கப், நெய் 2 டீஸ்பூன், முந்திரி திராட்சை தேவையான அளவு. இப்போ செய்முறை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல பாசிப்பருப்பை கடாயில் வைத்து வறுத்து எடுத்துக்கொள்ளுங்க. அதை குக்கரில் வைத்து தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி 4 விசில் வர வேக வைங்க. பச்சரிசியை வந்து தண்ணீர் விட்டு அரைக்க வேண்டும். வெல்லத்தை அடுப்பில் வைத்து உருக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். பாசிப்பருப்பு வெந்ததும் பச்சரிசி போட்டு கிளறணும். இதோடு உருக்கிய வெல்லத்தை சேர்த்து கலக்கணும். இவை கெட்டியாக வர அடுப்பில் வைத்து கொதிக்க வைக்க வேண்டும். இறக்குவதற்கு முன்னர் நெய் சேர்த்து முந்திரியை வதக்கி பாயாசத்தில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஊற்றிடணும். ஊற்றி கிளறினிங்கன்னா பாயாசம் ரெடி. இது நாளை நாள் கண்டிப்பாக வந்து வைக்கணும். அப்புறம் நான்காவதாக நாளை நாள் வைக்க வேண்டியது கொழுக்கட்டை. இதுக்கு தேவையான பொருட்கள் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தேங்காய் 1 கப்பு, பாசிப்பருப்பு அரை கப்பு, பச்சரிசி மாவு 2 கப்பு, வெல்லம் 1 கப்பு, ஏலக்காய் வந்து பொடி செய்தது. இதெல்லாம் தேவை, எடுத்துக்கோங்க. செய்முறை சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல பச்சரிசி மாவை சுடு தண்ணீர் ஊற்றி அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கிளற வேண்டும். பிசையக்கூடிய மாவு தளதளவென இருப்பது அவசியம். பிசைந்த மாவை அரை மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். அப்புறம் பாசிப்பருப்பை குக்கரில் வேக வைத்து கொள்ள வேண்டும். வெல்லத்தை சிறிதளவு தண்ணீர் ஊற்றி உருக்க வேண்டும். வெல்லம் நன்கு உருகியதும் அதில் தேங்காய் சேர்த்து கொள்ளவும். இதோடு ஏலக்காய் பொடி செய்தது சேர்த்து கொள்ளணும். இது கொழுக்கட்டைக்குள் வைக்கக்கூடிய பூரணம். பூரணம் கொதித்தவுடன் தட்டில் கொட்டி ஆற வைக்க வேண்டும். ஊற வைத்த பச்சரிசி மாவை உருண்டைகளாக்கி அதில் அந்த பூரணத்தை 1 ஸ்பூன் அளவு சேர்த்து பிடிக்க வேண்டும். கொழுக்கட்டை அச்சிருந்தால் அதையே கொழுக்கட்டை பிடிக்க பயன்படுத்தலாம். ஒவ்வொரு கொழுக்கட்டையாக பிடித்து இட்லி குக்கரில் அல்லது குண்டாவில் 10 நிமிடங்கள் பெரிய தீயில வேக வைக்க வேண்டும்.
அவ்வளோதாங்க, கொழுக்கட்டை ரெடி. ஸோ இந்த 4 விதமான பலகாரங்களை தான் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கண்டிப்பாக படைக்க வேண்டும், நாம் எடுத்துக்கவும் வேண்டும். இது ரொம்ப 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 நல்லது. ஸோ இந்த நான்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக பண்ணாமல் மட்டும் இருக்கக்கூடாது. ஸோ இந்த வீடியோவில் நாளைய விநாயகர் சதுர்த்தியில் என்ன 4 பலகாரங்கள் படைக்கணும், அதை எப்படி நாம் தயார் பண்ணணும் அப்படிங்கிறத சிம்பிளாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணது கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஏன்னா என்ன ஷேர் பண்ணுங்கிறத விட அதை எப்படி தயார் பண்ணும் அப்படிங்கிறது இதில் சொன்னது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா பிகினர்ஸ் கூட நாளை நாள் விநாயகர் சதுர்த்தியில் இதை நாளையும் பயன்படுத்தி புண்ணியம் பெற்றுக்குங்க. இதை நீங்கள் பார்த்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக நாளை நாள் விநாயகர் சதுர்த்தியில் என்ன நாள் வைக்கணும் அப்படிங்கிற இந்த பலகாரங்களை தெரிஞ்சு, இந்த பலகாரங்கள் செய்முறையும் தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.